அட சீமகராஜ யோகா. ஏ சீமகராஜ யோகா நந்தி மாமலை புண்டு. அட சீமகராஜ யோகா நந்தி மாமலை புண்டு. அட ராஜன் கொலவலாகினான் துரியோதனன் மன்னன் கொலவலாகினான். அட ராஜன் கொலவலாகினான் துரியோதனன் மன்னன் கொலவலாகினான். மன்னன் கொலவலாகினான். ஏய் ராஜாதி ராஜன் மகா.
என் ஊரு மதுரை பக்கம், என் பாட்டு மனசில் நிற்கும். நான் பாடும் நேரம்
அட என் ஊரே மதுரை பக்கம், என் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் பாடு. அட தகுட்டா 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 ஐயா தா தகுடு தை தகுடு தா தகுடு தை ஒரு தா தகுடு தை ஒரு தாம்தாத்தல ஒரு தாம்தாத்தல ஐயா தாம்தா தட்டி ஐயா தாம்தாத்தல ஐயா தகுட்டா தட்டி ஏ பப்பால பல அட பல பல ஏ தகுட்டா ஐயா தகுட்டா ஐயா தகுட்டா ஐ தைதா ஏ தகுட்டோ ஏ தகுட்டா ஏ தகுடை ஏ தகுடா ஏ தகுடை ஏ தகுட்டா ஏ இந்தா ஏ இந்தா ஏ போடு தா தாம்தாத்தல ஒரு தகுட்டாத்தல ஒரு தாம்தாத்தல போய் இந்தா இந்தா வாங்க இந்தா போடு ஏ தா தகுடை இந்தா இந்தா இந்தா. ஏய் தைதா தைதா தைதா.
நீர் தூங்கும் நிலமும் தூங்கும், நீர் தூங்கும் நிலமும் தூங்கும், ஆகாய நிலமும் தூங்கும்.
கட்டி விடு.
நான் தூங்க மாட்டேன், நான் தூங்க மாட்டேன்.
நீ தூங்க நிலவோ தூங்க ஆகாய பூக்கள் தூங்க நான் தூங்க மாட்டேன். உடல் சப்புரம் போனது. ஐ தந்தா தாதைதா தாய் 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 போறா போறா போறா.
அம்மா என்ன பெத்த தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே?
சபா சபா சபா.
அம்மா என்ன பெத்த தாயே, என்னை எதுக்கு பெத்தாயே? இந்த உலகில் என்னால் வாழ முடியல என் தாயாரே, நெஞ்சுக்கு நிம்மதி கிடைக்கவே இல்லை.
என்ன பத்த தாயே, என்ன எதுக்கு பத்தாயோ, இந்த உலகில் என்ன வாழ முடியல அடி தாயாரே, இன்னைக்கு நிம்மதி கிடைக்கவே இல்லை.
வர வேண்டும், வர வேண்டும்.
உன்னை பாடாத நாள் அடி கண்ணம்மா, உன்னை பாடாத நாள் தெம்மாங்கு பாட்டு. என்னால எழுந்து வர முடியாது, என்னால எழுந்து வர முடியாதுங்க. நான் இங்கே உட்காந்துக்கிறேன். இதோ சொன்னானே, நான் கூட ஒரு ஆளுங்க.
ஆமா, எனக்கு அது ரெடியாகிறேன் நானு.
எல்லாம் அவன் சொன்னாங்க, என்னால எழுந்து வர முடியாது, அதனால இங்கே உட்காந்துக்கிறேன்.
ஆ ஆ நான் என்ன இப்ப சப்புற வேலை செய்யறேன்?
அங்க அவன் தாங்க சொன்னான்.
நான் சப்புற வேலை செய்யறேன்.
ஐயா நான் சொல்லுங்க, ஐயா ஐயா நான் சொல்லுங்க, அவன் சொன்னாங்க.
நான் சொல்றேன்.
அவன் சொன்னாங்க.
சரி, அதை விடுங்க. இது புடி.
எதை புடிக்கணும்?
கதைய கதையை புடிங்க.
ஏன்னா தொங்குதா? ஆ தர்பார் நோக்கம்
அதை தரமாட்டா. இங்க கிடையாதுங்க பாரு.
வீடூர்ல.
எது நான் வீடுல அம்மால போட்டு
எங்க அம்மால போடணும்.
ஐயோ ஐயோ, எப்படா ஜெயிச்சு அந்த வேலை? டேய், எப்படா ஜெயிச்சு?
எப்ப செய்யுதா?
டேய், விடாத விடாத, டேய், விடாத விடாத.
எப்ப செய்யுதா? எப்ப செய்யுதா? எப்ப செய்யுதா? எப்ப செய்யுதா?
எப்படா ஜெயிச்சு அந்த வேலையா? எப்படா ஜெயிச்சு? டேய்,
வாதரா.
உள்ள போடா.
ஏய் கபடி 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 கபடி. உள்ள போடா இருந்தாலும்.
என் ஊரு மதுரை.
சரி ஓடிப்போம்.
ஒட்டல விடுங்க.
13 இருக்கட்டும்.
ஏய் அப்படி
ஓடி மாட்டா ஓடி மாட்டா. வச்சிட்டு போடா. நீ போயிடு, நீ போயிடு.
நீ பார்த்து உடைக்க சொன்னா.
ஏய் பார்த்து ஆடுங்க.
ஓ, பார்த்தா இருப்பாங்க.
ஆ
போயிடு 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 போயிடு.
பார்த்து ஆடுங்க.
அவனே ஒரு பைத்தியம்.
ஐயோ ஐயோ, பைத்தியக்காரன். ஐயோ ஐயோ, மாட்டா மாட்டா. ஐயோ, டேய் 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 டேய்.
டேய் வெளுக்கட்டுமா நானும் வெளுக்கட்டுமா.
போடா. டா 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 டேய் டா டேய் டா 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 டா.
லாபம் ஒண்ணு.
என்ன
ஆ ஓய்
எனக்கு கேக்குறது எங்க மாமாங்கிறான்.
அடடே, எந்த ஊர்ல இருக்கிறான்?
பாபு மாமா இருக்கு பாரு.
இட்டா பாப்பா அவனை.
அந்த ஒரு பையன் ஆட்ட முடியுமா?
ஐயோ ஐயா,
இட்டாடா அப்படி பெரிய சாட்டியா கொடுத்துருக்கான்.
மாயா, நம்மள ஒரு பையன் ஆட்ட முடியுமா?
நான் சாடி எடுத்துறேன்.
வாத்தா சைதா போட்டு ரவுடி.
அடா சைதா பொட்டையா.
வாத்தா ஒரு பையன் ஆட்ட முடியுமா?
என்னடா டேய்
நம்மள ஒரு பையன் ஆட்ட முடியுமா?
யார் அவரு?
எவனா அடிச்சு பாருங்க மாமா.
அவர் அடிச்சா
ஒரு பையன் ஆட்ட முடியாது.
ஐயா,
ஏன் அவர் என்ன என்ன?
என்னடா பாப்பா
ஏய் ஊமையா?
பாப்பாக்கு பண்றான்.
என்னடா டேய் பேச மாட்டியா? வே
என்னடா அப்புறமா வந்து அப்புறமா வந்து எக்கடா செய்யுது அந்த வேலை. டேய்
என்னடா அப்படின்னா என்ன? எனக்கு என்ன பாலிசி காட்டுறியா? ஏன் ஒன்னு அடிச்சா அவர் என்ன பண்ணுவாரு?
அட்ரா அட்ரா.
ஒரு அடிச்சா என்ன தள்ளுற உன்னை பொடித்தலா?
ஒண்ணும்
சபை வந்துக்கல.
ஏய் ஏன்டா
ஓத்தானி யாரு? ஏனுங்க யாரு?
என்னடா?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
ஏய் இந்த சமமாக வந்தனே, நான் யாரு?
ஆமாம். ஆஹா ஆஹா ஆஹா.
என் நாடு என்ன? என் நகரம் என்ன? நான் வாழக்கூடிய இடம் என்ன?
வாழக்கூடிய இடம்.
எங்க அப்பா யாரு?
உங்க அப்பா யாரு எனக்கு தெரியுமே.
யாரு அவரு?
யாரு? உங்க அம்மாளுக்கு புள்ள கொடுத்தவர்.
உங்க அப்பா யாரு தெரியுமே?
ஏய், உங்க அப்பா யாரு தெரியுமே?
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
நான் வாழக்கூடிய இடம், எங்க நாடு, என்னுடைய நகரம், என்னுடைய தேசம், எங்க அப்பா அதை
இடம், நாடு, நகரம், அப்பா
நான் வாழக்கூடிய இடமானது எங்க நாடு டெல்லி அத்திமாநகரம்.
இடமானது நாடு டெல்லி அத்திமா நகரம்.
இந்த அத்திமாநகரத்தை
டெல்லி அத்திமா நகரத்தை
போறாங்கனே ஆண்டு வர முடியாது.
ஓராங்கனியாக ஆண்டு வரக்கூடிய நீங்க யாருங்க சொன்னாதான் தெரியும்.
நாங்கள் யாரு அது உனக்கு விளங்க தெரியாது. ஆனா மக்கள் அனைவருக்கும் எங்களோட நாடு டெல்லி அத்திமாநகரம்.
நாடு டெல்லி அத்திமா நகரம்.
இந்த டெல்லி அத்திமாநகரத்தை ஓராங்கானி ஆண்டு வர முடியாது.
அத்திமா நகரத்தை ஆண்டு வரக்கூடிய உங்க அப்பா
எங்க அப்பா திருதாட்டிதன்.
ஏன் அம்மா இடம் உங்க அப்பன் தெருவில் ஆட்டுறான்.
ஓ, எங்க அப்பா தெருவுல போய் எல்லாத்தையும் ஆட்டுறாரா?
திருதுராட்டிதன். சரி இல்லை, எம்மா இடம் கிடையாதுங்க.
ஏங்க அது அவங்க சம்மதங்க, அவங்க சம்மதம்.
ஏய், என்னது
திருதுராட்டிதன்
அவர் நான் சொல்றாரு பாருங்க, அவங்க அவங்க சம்மதம் எங்க வேணா ஆடுறான்றான்.
அவங்க வா வா வா. அப்புறம் அதிகம் சொல்றேன்.
கோச்சிக்கிறாங்க அவன் காலைல.
அவருக்கு சூத்து பரப்பரன்னு ஊறுதுங்க.
நான் சொல்லுவேன். அப்ப உட்காரு.
அப்பேற்பட்ட திருதுராட்டிதனுக்கும் திருதுராட்டிதன் அல்லவா பாண்டியர், ருத்திரன், அடைத்தல், ஆமாஜதான்
என் தந்தையார் எங்க முடியாது. இந்த மூன்று பேரும் அல்லவா? சேர சோழ பாண்டியர், பிரம்மா விஷ்ணு ருத்திரன், ஆக்கள் அளித்த படைத்தல் படைத்தல், திருஷ்டி திதி சங்காரம், அண்ணா புண்ணியம். அப்படி இருந்தாலும் இந்த அத்திமநகரத்து வேந்தன் பாக்கியா துரியோதனன் இந்த மூன்று கத்தார் அல்லவா?
திருதுராட்டுதன். ஆமா.
இந்த மூன்று கத்தார்கள் போல இந்த நாட்டிலே பிறந்தவர்கள் தமிழ் தாய் திருநாடு.
ம் ஆ ம் ம் கலியுகம் 4 யுகம்.
இந்த நாட்டில் சொன்னா திரேதா திரேதா துவாபரை கலியுகம். யுகம் என்பது நான்கு. மூன்றாவது யுகம் துவாபர யுகம்.
ஆஹா. ம் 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 பூமி, சண்டை, ம் பார் அதம்.
துவாபர யுகத்தில் பிறந்தது பாரதம். பார் என்றால் பூமி, அதம் என்றால் சண்டை. இது ரெண்டு சேர்ந்தது பாரதம். அப்படி பாரதம் என்று தோன்றி கிருஷ்ண பெருமான் அதை விற்பனை செய்து இந்த மூன்றாவது யுகத்தில் என்னுடைய தந்தையால் எப்படியான இந்த மூன்று கர்த்தார்கள் என் தந்தை கூட பிறந்தவர்கள்.
ம் ம் பகவான். ம் ஆமா. ம் ம் ஆ திருதிராட்டிதன்.
எங்க அப்பா என் தந்தையால் எப்படியான இந்த அத்திமாநகரத்து வேந்தன்
ம் ம்
இந்த திருநாட்டினன்.
ம் ஒன்று.
இந்த திருநாட்டின் ஒன்று, இரண்டாவது அவருக்கு தம்பியால் எப்படியான பாண்டு மகாராஜன் இரண்டு, மூன்றாவது தம்பியால் எப்படியான விதுர மகாராஜி.
ம் ஆமா. பாண்டு மகாராஜன். ம் ஆமாங்க.
இந்த மூன்று பேரில் பிறந்து இந்த மூன்று பேரிலே முதல் பிள்ளையாக பிறந்திருக்க முடியான என்னுடைய தந்தை திருநாட்டினன்.
ம் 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 திருதிராட்டிதன்.
இந்த திருநாட்டினுக்கும் என் தாயார் எங்க முடியான 10 மாதம் 10 திங்கள் 3 நாள் கடந்து இந்த தாயினுடைய கர்ப்பகோலத்தில் பிறந்து இந்த பூமியிலே நான் ஜனித்த பிற்பாடு என் காந்தாரி அம்மனுக்கும் காட்டேரியில பழுவேறு வெளிமணிப்பேட்டை தாதாபுரம் கம்யூனிட்டி
ம் உங்க அம்மா காட்டேரி. ம் ஆ ஆஹா. பிற்பாடு காட்டேரிக்கும் ஆ காந்தாரி. உங்க அம்மாரி.
இந்த திருநாட்டிற்கும் என் தாயார் எங்க முடியான காந்தாரி அம்மனுக்கும் நாங்கள் பிறந்த பிள்ளைகள் அல்லவா?
ம் ம் ஒன்னா திருப்பா.
நாங்கள் எத்தனை பேர் பிள்ளைகள்? ஒன்றா இரண்டா 10ஆ 20ஆ 30ஆ 40ஆ?
ம் இருபதா? ஆ இருபது.
நாங்கள் எத்தனை பேர் வந்தால் தானும் தம்பி.
பாரு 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 பாரு.
பாடின பாட்டு பத்தியா?
தானு தம்பி.
தானும் தம்பி அப்படின்னா கூட பிறந்தவர்கள்.
ம் ம் ஆமா, உடம்பெல்லாம் பால்.
உடன்பிறப்பு இல்லை என்றால் இந்த உடம்பெல்லாம் பாடு என்று சொல்வார்கள்.
ஆமாங்க.
தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும்.
ம் கண்டிப்பா ஆடும்.
என்ன ஆடும்?
தசை தசை
அது ஆடும் தான், பின்ன ஆடாத இருக்கும்.
போய் கேட்குற பேர்.
ஏய், இந்த தானும் தம்பின்னு சொன்னா நாங்கள் பிறந்தது இந்த பூமியிலே ஒன்றா இரண்டா பத்தா இருபதா 30 40 சோமா ஒரு 100.
ம் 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 ஆ 20 40 உங்க அம்மால 100 புள்ளையா பிறந்தீங்க.
ஏய், இந்த நாட்டிலே நாங்கள் பிறந்தது, இந்த பூமியில நாங்கள் ஜனித்தது 100 பிள்ளைகள்.
ஆ ம் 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 அப்படியே எங்க அப்பா ஏன் உங்க அப்பனும் உங்க ஆத்தாளுக்கு வேற வேலையே கிடையாதா?
ஏய் சாப்பிட்டு
இல்ல ஆக்கத்தனமா உள்ள தெளிவு இதே வேலையாட்டான உங்க அப்பா.
ஏய், அதெல்லாம் செல்வ சேர்க்கிற பையா.
இந்த கையில கட்டி போ.
இந்த 99 ஆண்கள் ஒரே ஒரு பெண் பிள்ளை அல்லவா?
ம் பெண் பிள்ளை
இந்த 99 ஆண்கள் சொன்னா இந்த முதல் பிள்ளை என்னுடைய ஆமதயம்.
ஆண்கள் சொன்னா பிள்ளை. ம் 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 நல்லா அதிர்ஷ்டங்க.
இந்த பூமியில நான் பிறக்கும் பொழுது இந்த பூமியிலே ரத்த மழையானது பெய்தது.
எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம்.
ஏன் கேளா, பூமி குழந்தை பிறந்த பிற்பாடு
அதிர்ஷ்டமா ஜாங்கிரியா?
ம் கம்மி மரியாதை பாய் கேக்குது வரா.
அந்த பிறந்தவ நேரத்தை பார்த்து அந்த திதி, அந்த நேரம், அந்த லக்கணம்
ம் ஆங்க நீ பிறந்தவங்க அந்த நேரம் இருக்குது பாருங்க.
அதுதான் பிறப்பாங்க,
திதி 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 ரெண்டு டீ ரெண்டு டீ ஷர்ட் தீ
ஆ தீ தீ
தீத்தி நான் தீத்தினே போவாதா திதி.
சொல்லுங்க ஐயா.
நான் பிறந்த ஒரு திதி, ஒரு லக்கணம்.
ஆங்க நேரம். ஆஹா ம் அப்படி கூட என்னங்க எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம்.
இந்த பூமியில ரத்த மழை பெய்தது, நரியெல்லாம் ஊழையிட்டது. அதிர்ஷ்டமா பார்த்தார்கள்
ஏம்பா
ம் மக்கள் எல்லாம் ம்
நாட்டு மக்கள் எல்லாம். ஏதேது இந்த பூமியில இவ்வளவு ஒரு அதிர்ஷ்டமான குழந்தை பிறந்திருக்கல்வா அப்படி என்று குருபெல்லாம் பார்த்து துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, 886 பீஷ்மாச்சாரி, அசோத்தமன், கிருதவர்மன் எல்லாரும் பார்த்து எல்லா
திறந்திருக்கிறது பார்த்து ம் எல்லா தூமியை பார்த்து
எல்லா தூமையுமா
தூமையுமா பூரா பேரும் தூமையா
அஸ்வத்தாமன் அஸ்வத்தாமன் அஸ்வத்தாமன்
அஸ்வத்தாமன்
பூரா பேரும் தூமாடுறான்.
இல்லைங்க அஸ்வத்தாமன் அஸ்வத்தாமன்
யாரும் கேட்க மாட்டாங்க.
இப்படி குருவேலாம் பார்த்து இந்த குழந்தை பிறந்த அல்லவா, இந்த குழந்தைக்கு நமதயம் சில சிறு வயதிலே சியோதனன் சியோதனன் சியோதனன்
பார்த்து பிறந்தல்லவா. ம் ம் அம்மா அம்மா கூட இறந்தாங்க. எதை பிடிச்சிட்டு உதறீங்களா?
ஏய் உதற
எதையோ பிடிச்சி உதறீங்க. ஆ தீ உதறன்.
சியோதனன்.
சரி அந்த பேரு
அந்த பெயரை நீங்கி நான் வளர்ந்த பிற்பாடு அதே குருவேலாம் பார்த்து எனக்கு பெயர் வைத்தது துரியோதனன்.
நீங்கி ம் பார்த்து வைத்தது ஏ துரியோதன மகாராஜனுக்கு, துரியோதன மண்டலுக்கு, துரியோதன மண்டலுக்கு, இந்த கெட்டிக்காரனுக்கு
மண்டலுக்கு மண்டலுக்கு கேட்டுக்கார பைத்தியக்காரனுக்கு
ஒதே ஒதே ஒதே.
ஐஸ்.
துரியோதனன் மெண்டல்.
வாயில வை.
ஆமா, நான் சத்தியமே சத்தியமே
பாலைசுங்க
ஏங்க இந்த கிளைமேட்டுக்கு ஐஸ் சாப்பிடுறான்.
சளி பிடிச்சி.
துரியோதனன் மகாராஜனுக்கு
மூக்காலே ஊத்துவான். மூக்குல சளி பிடிச்சுக்கோ.
துரியோதனன் அப்படி அந்த பெயர் வைத்தார் அல்லவா?
துரியோதனன்
இந்த துரியன் முதல் என் தம்பி விகர்ணன் வரை வெறி இல்ல போற பேர் பைத்தியக்காரன்.
முதல் வெறியன் வரை விகர்ணன்
சொன்னாலும் சொல்றான். அதான் மேட்டர் பண்ணி.
நாங்கள் தம்பி விகர்ணன் வரை நாங்கள் பிறந்த 99 ஆண் பிள்ளை அல்லவா?
வரை ஆண் பிள்ளை, ஆண் பிள்ளைக்கும் ஒரே ஒரு பெண் பிள்ளை
இந்த 99 ஆண் பிள்ளைக்கும் ஒரே ஒரு பெண் பிள்ளை. தங்கை வழங்க முடியாத துர்சனை பிறந்து இந்த 100 பேர்களும் இந்த நாட்டை என் தந்தையார் பார்த்தார்கள்.
பிறந்து 100 பேரும் ஆஹா பார்த்தார்கள்.
திருநாட்டினம் இந்த காந்தாரி அம்மன் பார்த்து நம்மளுக்கு வயதாகி விட்டது, இந்த நாட்டை நம் பிள்ளையார் வழங்க முடியாத அத்திமானாக வந்த பாட்சா துரியோதனன் அவனுக்கு பட்டம் சூட்ட வேண்டும் அப்படி என்று இந்த குருவேலாம் பார்த்து துரோணாச்சாரி கிருபாச்சாரி 876 பீஷ்மாச்சாரி அஸ்வாதம் இந்த குருவேலாம் பார்த்து இந்த அத்திமாநகர் இருந்தால் இந்த பாட்சா துரியோதனுக்கு இந்த நாட்டை பட்டம் சூட்டினல்லவா?
காந்தாரி அம்மனும் பார்த்தார்கள். வயதாகிவிட்டது. துரியோதனன் வேண்டுமே அப்படின்னு பார்த்து பார்த்து
இந்த நாட்டை
நான் தகத்தோடு நான் ஆண்டு வந்தாலும்
ஆண்டு வரக்கூடிய தானா தகத்தோடு இந்த நாட்டை அரசாட்சி தானா தகத்தோடு அந்த தூமையெல்லாம் பார்த்து
அந்த தூமையெல்லாம் பாருடா. டேய்
அசோ தூமையெல்லாம் பார்த்து
ஏய் அசுவ தூமையா
அஸ்வத்தாமன் எல்லாம் பார்த்து குரு பேரெல்லாம் பார்த்து
பார்த்து இந்த நாட்டை எனக்கு பட்ட சுட்டினா அல்லவா?
சிரிக்கார ஜிலேபி வாயா.
சிரிக்கிறா ஜிலேபி வாங்கினா. ஏய்
ஜிலேபி பாத்தீங்களா?
ஆமா
நீ அம்மா வலை போட்டு நீ பார்க்க. ஆஹா
ஏய் அப்படி பார்த்து இந்த நாட்டை எங்களுக்கு பட்ட சுட்டின அல்லவா?
ஆஹா ஆமா.
அப்படி பட்ட சுட்டின பிற்பாடு தந்தைக்கு தான் தந்தை போன பிற்பாடு நம்ம நாட்டை நல்ல தான தகத்தோடு அரசாட்சி செய்ய வேண்டும் அப்படி அந்த கரத்திலே செங்கோலை பிடித்து சிம்மாத்திலே 32 படி சிம்மாத்திலே அமர்ந்து
ஆண்ட வேண்டும். தந்தைக்கு பிற்பாடு வா 32 படி.
ஆமா மேல உலகத்தில் இருக்க முடியாத தேவருக்கெல்லாம் கோமான் தேவேந்திரன் விளங்க முடியாத தேவேந்திரனுக்கு 32 படி சிம்மாசனம் அல்லவா?
அதை போல
அதே போன்று இந்த அத்தியமான வேந்தர் பாட்சா துரியோதனுக்கு இந்த 32 சிம்மாசனம் கொடுத்து செங்கோலை பிடித்து அரசாட்சியிலே அமர்ந்து இந்த நாட்டை எனக்கு பட்டம் சூட்டினார்கள்.
ஆஹா சபாஸ். பட்டம் சூட்டினார்கள். அந்த பட்டத்தை எடுத்துக்கொண்டு
அந்த பட்டத்தை கொண்டு நான் ஏரியா போய் குளத்துல
ஏறிக்கலாம் பட்டம்
பட்டம் பசங்க மாதிரி விடுறீங்களான்னு பார்த்தேன்.
அந்த பட்டம் இல்ல டேய், இது அரசு பட்டம்.
இது என்ன பட்டம்?
மகாராஜா பட்டம்.
ஓ, அரசுக்கு கூட பட்டம் இருக்குதா?
வந்திருக்கட்டும்.
டப்பாங்க டப்பாங்க
போடு போடு போடு.
எல்லாம் எதிர்பார்த்து பண்ணுதா?
இந்த நாட்டை நான் பட்டம் தரித்து மக்களுக்கு எந்த ஒரு குறை இல்லாமல் நான் அரசாட்சி செய்து வர வேண்டும் அப்படி என்று இந்த அத்திமான வேந்தன் பாட்சா துரியோதன சபையிலே நான் அமர்ந்தேன்.
ஆ இல்லாமல் அப்புறம் என்ன அப்புறம் என்னயா?
விடாத டைட்டா.
அப்படி அமர்ந்து அது இருக்க முடியான இந்த 32 படி சிம்மாசனம் அல்லவா? அந்த சிம்மாசனத்துக்கு மேலே அது இருக்க முடியான அது என்ன அட வெற்றி அரபா கோட்டி.
ஆ ஆ
இப்படி நான் சிமாத்துல அமர்ந்து எந்த ஒரு குறைபாடு இல்லாமல்,
எவன் வச்ச கண்ணோ தெரியல, போதாத காலம்.
மக்களுக்கு எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் இந்த அத்திமாநகரத்து வேந்தன், இந்த டெல்லி அத்திமாநகரம் அப்படின்னா இந்த அத்திமாநகரத்தில் தான் எல்லா நாடும் அடக்கம்.
ம் ம் ஆமாங்க. ம் ஆமா, பின்ன
ஐவேந்தி குருநாடு வாரவரம் இந்திரபிரசம் யமபிரசம் அவனை 56 தேசங்கள் இந்த அத்திமாநகரத்தில் அடக்கம்.
ம் அவனே 56 தேசம். ம் டேங்கப்பா, அவனே 56 தேசத்துக்கு மேன்மை தங்கிய நாடு.
அத்திமாநகரம் இப்பயும் டெல்லியில ஒரு பகுதி இருக்குது, மேற்கு வடக்கு தெற்கு.
ஆமாங்க. ம் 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 தெற்கு. ம்
இந்த டெல்லி அத்திமாநகரம் அது வடக்கு.
ம் ஆமாங்க. அந்த அத்துமா நகரத்தை
இந்த அத்திமாநகரம் சொல்லவா, இந்த அத்திமா நகரத்திலே இருக்க முடியாத இந்த அவனை 56 தேசத்துக்கு மேன்மை புரிந்திய நகரமாக அழைக்க முடியாத டெல்லி அத்திமாநகரம் அல்லவா?
ம் ம் ம்
இந்த அத்திமாநகரத்தை பாட்சா துரியோதனன் நான் வருகிறேன் என்றால் இருக்க முடியாத இந்த மேலதாளங்கள் முழங்க, இந்த 32 வாதியம் முழங்க, பூச்சக்கர கொடியோடு நான் இந்த அத்திமாநகரத்தை நான் வலம் வருவேன்.
ஆஹா. ம் ஆமா. ஆமாங்க.
இப்படியாக அத்திமாநகரத்தில் நான் ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது பார்த்தார்கள், யாரு இந்த ராஜராஜக்கள் அல்லவா?
ஆஹா. ம் ஆஹா.
ஆட தேசத்தரசர் மச்ச
இந்தாங்க போடு.
காரு வருது, காரு வருது செட்டப்பா,
இந்த தேசத்து அரசரெல்லாம் இந்த
அரசரெல்லாம்
அந்த காரை கொஞ்சம்
அத்திமாநகரத்தை வேந்தன் வருகிறோம்
ஆமா.
இறக்கி விடு.
ஏய் ஆ
என்றால் கை கட்டி வாய் வைத்து மௌனம் அல்லவா?
ஆமா.
ஏன் இல்ல இல்ல அவன் இல்ல. ஏன்னா அத்திமாநகரத்து வேந்தன் அப்படி ஆண்டு வந்தாலும் எங்களுக்கு பங்காளி என்று ஏற்பட்டான பாரு.
வேந்தன் அண்டு வந்தாலும் ஆமாங்க.
அனாதி மக்கள், பணாதி மக்கள், புண்டகையாத பசங்கள், புறம்போக்கு பசங்கள்.
இப்பதான் வரேங்க. ஆமாங்க. புறம்போக்கு பசங்க, நொல்லையில போறத கம்மியடி பசங்க.
ஏய் நொல்லைனா அது வந்து கள்ளி வீடு கமமா இருக்கணும்.
நம்ம தகவல் அது. இது கமகமா இருக்கணும். இது கூரை வீடு.
கூரை விடா இருந்தா ஐயோ முய்யோ புய்யோ முய்யோ
கூச்சல் கூச்சல் கிச்சம் பாடலாம். கொளுத்தி விட்டுரு.
கொளுத்தி விட்டுன்னா
அது ஏற்றி இருக்கிற கூரை விடல.
ஏங்க இது தார்பா போட்ட வீடு.
ஏய் அப்படி எங்களுக்கு பங்காளியும் பணங்காயம் பதம் பார்த்து வெட்டுறான்னா அது எங்களுக்கு தான் தரணும்.
ம் ம் ஆஹா. கரெக்டாக வெட்டிடணுங்க. ஆமாங்க.
எங்களுக்கு பங்காளியாண்டு ஏற்பட்டான பேர் அது யாரு?
ம் ஆமா.
ஐயோ ராஜாக்கள்.
ஐயோ, நான் சொல்லக்கூடாது.
ஐயோ ராஜாக்கள் இந்த ராஜாக்கள் பிறந்து பார்த்தார்கள்.
ம் ம் ஆமாங்க
எங்களுக்கு அவங்களுக்கும் விகட உறவாறு ஏற்பட்டது.
ஆமாங்க.
சண்டை என்று ஏற்பட்டு நான் பார்த்தேன், இந்த ஐவர் ராஜாக்களை விடக்கூடாது அப்படி என்று உண்ணுகின்ற சாதத்தில் விஷத்தை கலந்தேன்.
ம் அதான் சரி. ம் என்று சாப்பிட்ற சாப்பாட்டில் விஷம் கலந்த.
படுக்கின்ற பள்ளிகளில் பாம்புகளை எடுத்து கடிக்க செய்தேன்.
ஆமாங்க.
குளிக்கின்ற குளத்தில் கூறு வசை நாட்டினேன்.
செத்து போயிருப்பானுங்களே.
எவன் சத்தான்?
நீ தப்பு பண்ணிட்ட மூத்தவர. உன் அண்ணன் தம்பி எத்தனை பேர்?
நாங்க 99 பேரு.
அதில் ஒரு 30 தம்பி கூப்பிட்டு, ஏப்பா அந்த மாதிரி சோத்துல விஷம் கலந்து வச்சுக்கிறேன், நீங்க ஒரு 30 தம்பி சாப்பிடுங்க.
ஆ ஆ ம்
இந்த 30 தம்பி பொத்து பொத்துன்னு செத்து இருந்தீங்களா?
ஆ இருந்தா ஏய்
அவங்க செத்து இருந்தா இந்த 5 பேர் செத்து இருப்பாங்க. நீ தப்பு பண்ணிட்ட மூத்தவர.
அவனுதான் சேர்த்துட்டான்ல, அப்புறம் நான் என்ன பண்றது?
இப்ப கூட கெட்டு போற.
ஆ
உன் தம்பி இப்ப தம்பி இருக்கிறாங்களா இல்லையா?
ஏமா இருக்கிறான் ஒருத்தன் கிடையாது. ஐயோ, அப்படி நான் ஏற்படுத்தினேன்,
ம் செய்யாத சூதுமார்கள்ல.
நான் பகை மீட்டினேன்.
ம் யாரு?
இதெல்லாம் யாருடைய சூழ்ச்சிகள்? எங்க மாமா.
உங்க சாமா இல்ல உங்க மாமா.
எங்க சாமானா? கைது காட்டியா?
அதை போல
ஏய், நான் பார்த்தேன்.
பார்த்து மணி விளக்கு, குத்து விளக்கு கேட்டு ம்
என் மானத்துக்கேற்ற மணிவிளக்கு, பூதத்துக்கேற்ற குத்து விளக்கு, என் சகுனி மாமன் வார்த்தை கேட்டு நாங்கள் என்ன செய்தோம்? இருக்க முடியாத அத்திமாநகர் இந்திராபுரி பட்டணத்திலே மண்டபம் செய்தார்கள்.
ம்
அந்த மண்டபத்தை பார்க்க போய் சென்று நான் அபிமானப்பட்டு என் மகிழ்மான அடித்து கீழே விழுந்து அந்த திரௌபதியை பார்த்து சிரித்ததல்லவா?
ம் பட்டு பொறுக்கி
பொறிக்க துரியோதனன் அந்தணன் பெற்ற அத்தனை குருடா அப்படி என்று பார்த்து சிரித்த திரௌபதியை சிரிக்க அந்த சிரிப்பை பெருத்த நெருப்பாக்க வேண்டும் அப்படி என்று சீக்கிரமா சீக்கிரம் குடாட்டியா அப்படி என்று நான் என்ன செய்தேன்?
ம் அந்த சிரிப்பை, சபாஸ். ம்
அத்தியமா நகரத்திலே பெருத்த மண்டபம் செய்து ஐவர் ராஜாக்களை குடிபெயர செய்து தூது சொக்கட்ட நாடி நாடு நகரம் பண்டு பண்டாரம் ரொக்கரோச்சனம் இதெல்லாம் பறித்துக் கொண்டு 12 வனவாசம் ஓராண்டு அக்காதவாசம் எடுத்து வந்த நாரதன் அப்படி என்று செப்பட்டு மூலம் எழுதி நாடகம் ஊட்டி வச்சேன்.
செத்து போயிருப்பான்ல
பாருங்க, டீ மேல ஊத்துறாங்க.
எங்க சத்தம்?
காட்டுக்கு ஒட்டினா அப்புறம் என்ன டீ
டீ போட்டு வராங்க. எங்க 10 ரூபா ஊத்தி டீயா?
அடா பாயோ.
ஊத்திட்டாங்க, 10 ரூபாய் டீ ஊத்திட்டாங்க கீழே.
நான் என்ன செய்தேன்? அந்த நாடார் மக்களை நாடு தகர நாடு தரக்கூடாது அப்படி என்று
ஆமா
இதுதான் போன் ஊத்துறான்.
மனதிலே எண்ணம் கொண்டு நான் செய்யாத காரியெல்லாம் நான் இருக்க முடியாத அந்த யாதவ கண்ணன் திரு கட்டுமாடு கட்டி தட்டும் ஜாதி முட்டும் ஜாதி வெட்டும் ஜாதி அரை வெட்டும் கொக்கால யாரா மாமடே அட்ட இடம் கொக்கால ஓழி.
பேசாத. அந்த மாமாங்க மாமாங்க கேளு கேளு, நீ கேட்கலாம். ஒரு ஊர்ல கேட்ட கல்லு பறக்குது, இல்ல இங்க கேக்குற எங்க பறக்குமோ?
யாரா
அது வேற பாரத கூத்துன்னு வேற சொல்ற, அதுக்கு நாலு தனியா இருப்பாங்க.
கம்முனு எல்லா ஊர்லயும் தான் பாருங்க. ஏய் வேணாம் வேணாம். அந்த கிருஷ்ணன் நாடகம் வந்தாலும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான் நம்ம.
ஆமா.
அப்படி நான் என்ன செய்தேன்?
ம் ம் பாடு அந்த பாடுகளை சொல்றேன்.
நாடு தரக்கூடாது அப்படி என்று நான் பாடா நாடு
நாடு
நாடு தரக்கூடாது அப்படி என்று காடு ஆண்டவர் காடு, நாடு ஆண்டவர் நாடு, காட்டில வைத்த பார்த்த நாட்டில் வைக்கக்கூடாது அப்படி என்று கரார் நியமித்து நான் என்ன செய்தேன்?
உன் நல்ல எண்ணம் காடு, ம் ம்
மருத்துவ அனுப்பி வைத்தேன்.
ஆஹா அனுப்பி வைத்து பார்த்தார்கள்.
சஞ்சீவமுனிய மருத்துவ அனுப்பி வைத்தேன் அல்லவா? உடனே பார்த்தார்கள். உடனே ஓடி வந்தான் யாதவ கண்ணன்.
ஆ ம் டேய் துரியோதனா, இல்ல, அவரு கேக்குறாரு.
அடே துரியோதனா, என்ன கேக்குறியா?
அடே துரியோதனா.
அடே துரியோதனா, பாண்டவருக்கும் உனக்கும் வீட உறவு ஏற்பட்டு விட்டது, பாண்டவருக்குரிய நாட்டை கொடுடா அப்படி என்று கேட்க நாடு கொடேன் மறுத்தேன்.
ஆமா, நான் கொடுக்க முடியாது. நானா ஒரு
அது ராஜாக்கள் வாழ்வதற்கு 5 நாடு, ஐவேந்தி குருநாடு, இந்திரவரம், யமபிரஸ்தம், வாரணாவரம், இந்த 5 நாட்டையும் கேட்டான்.
ஆமா. ஆஹா.
அதே மறுத்தேன். 5 வீடு அதையும் கிடையாது, காலி மனை அதுவும் கிடையாது என்றான். 10 ஒரு 8 18 நாள் சண்டை அப்படின்னு என்பட்டான்.
18 நாள். ஆஹா.
நான் என் மாமன் வார்த்தை கேட்டு நான் கை போட்டு கொடுத்தா
கை போட்டியா? சத்தியம் கொடுத்துட்டியா?
கை போட்டு கொடுத்தேன்.
கேள்வி முடிஞ்சது. ம்
உடனே பார்த்தார்கள். 10 ஒரு 8 18 நாள் சண்டை நியமித்து சண்டையை பிரித்தார்கள்.
ம் ம்
10 நாள் சண்டை 886 வயது படுத்த பீஷ்மாச்சாரி எங்களுடைய பங்குல.
வீணாகிட்டாரு. ம் ம் ஆமா, துரோணாச்சாரி இறந்து விட்டார்.
10ஆம் நாள் சண்டையில் துரோணாச்சாரி கிருபாச்சாரி இருக்க முடியாத பீஷ்மாச்சாரி மாண்டார்.
ம் ம் துரோணர்
15இல் குருவரா விளங்க முடியாத துரோணாச்சாரி எவன் வந்தான்.
போற ஓட்டம் கூட திரும்பி வரல. அதான் சரி.
10 11இல் 12இல் பகதத்தன், 13இல் அந்த 13 தான் லேசா செய்யும்.
ம் அந்த நம்ம அந்த தேர் மறையில அடிச்சு போற கலல ஞாபகம் இருப்பீங்க எனக்கு.
அதுவும் லேசா.
13இல் அபிமன்னன் பேர மரணமடைந்தான்.
ம் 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 ஆஹா.
14 சேர்ந்தவன், 15இல் துரோணாச்சாரி, 16ல என் தம்பியா விளங்க முடியாது.
ம் ஏங்க புலம்புறீங்க?
ஏன்
புலம்பாதீங்க. 16 என் தம்பியா விளங்க முடியாது துர்ச்சாரன் மாண்டான்.
துச்சாதனன் இருந்தார், போயிட்டோம்.
ஆமாண்டா பையா, நேத்தோட முடிந்தது 16, இன்னைக்கு நடப்பது 11.
ம் ம் கரெக்டாக இது 17 உனக்கு காலைல விடிஞ்சா
என்னடா கருமை நாள் சொல்ற?
நான்
இந்த 17 யாருக்கு வெற்றியா தோல் தெரியுதா?
வரேன். ஐயா நீ தான் முடி படைத்த ராஜமன்னரே, ஐயா ராஜமன்னரே, மகாராஜா, உங்களுடைய திருவடியிலே உங்கள் காவலன்.
யார்? எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. அட வாழ்வாய் வாழ்ந்திடுவானியும், வாழ்வாய் வாழ்ந்திடுவானியும், மந்திரியார் பாதத்தில் படுத்தபடியா அம்மனுடைய ஆசீர்வாதம் பெற்று, உன் என்ன எப்படியோ உரிமையால் ஆசீர்வாதம் பெற்று வாழ கடவுது.
ஐயா, பாதத்திலே பணிந்தேன். ஆஹா, அவனுடைய ஆசிரமம் பத்து ஆமா, ஆமாங்க, ஆஹா ஐயா.
நல்லா இருக்கு ம்,
வந்திருப்பது என்று அத்துமானத்தை வந்தான் துரியோதனன் தெரிஞ்ச விஷயம்.
ஆமாம்பா, அதானே.
சபைக்கு வந்த விளக்கம். ம்.
ம்.
தம்பாலை தாத்தாதையா.
அடங்கான பொழுதே போச்சு.